சாப்பிட்டு கை கழுவ வருது பாக்கத்துக்கு
அவ்வளோதான்.
இல்லை லிப்டிக்
கேட்டுச்சா? இங்க பாருங்க, இந்த பில்டிங் பார்த்தீங்களா? இதான் வந்து நம்ம தீவுத்திடலில் ஏமாத்து வேலை பண்ணுற பில்டிங். இங்கே இந்த இடத்துல தான் டிக்கெட்டு இருக்குது. 3 நாளைக்கு தங்கிறதுக்கு ஸ்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேய் காட்ட விட்றானுங்க. இந்த பில்டிங்கை பார்த்துக்கோங்க. தீவுத்திடலில் யாருன்னா கூப்பன் வாங்கியிருந்தீங்கன்னா இங்கே தான் வருவீங்க. அந்த பில்டிங் தான் இது. எனக்கு எப்படி தெரியும்னா, நானும் அங்கே போனேன், எனக்கும் அங்கே அந்த டோக்கன் கொடுத்தாங்க சரிங்களா?
நான் தான் கட்டினேன்.
அதனால் நானும் அந்த இடத்துக்கு போய் பார்த்ததுனால சொல்கிறேன். செடி செடி
புல்வயல் வயல்வெளிலாம் காட்டுட.
இதை பாருங்க மக்களே, இந்த அரிசி தான் மக்களே நம்ம தின்றது. இந்த அரிசி தானே தின்ற?
இல்லை,
ஆ, எந்த அரிசி தின்ற?
சிங்கப்பூர்ல
இவனுக்கு மட்டும் சிங்கப்பூர்ல இருந்தவர் தான். சிங்கப்பூரில் யாருக்குறா?
அது அரிசி இல்லைப்பா, நெல்.
ஆ, நெல்லா?
நெல்.
எங்க இது அரிசிடா, அது டவுசரு.
அதை இடிச்சு போட்டுச்சு. அப்புறம் நான் பிச்சை வாயில் போட்டுக்கிறியா?
ஆ,
பிச்சை தர வாயில் போட்டு மென்று வரியா?
அப்போ என்னன்னு சொல்லுவார?
நெல்.
நெல்லா? நெல் அரிசின்னு சொல்ல மாட்டியா?
நெல் அரிசி சொல்ல மாட்டேன். நெல் வேறு அரிசி வேறு.
நெல் வேறு அரிசி வேறு. நெல் என்னென்ன அரிசி வருது? ஆமாம் தானே மக்களே? சொல்லுங்கள் மக்களே. பேசுகிறா டேய், பேசுகிறா.
என்ன பேசுவாங்க? நீங்களே சொல்லுங்கள். அரிசி வேறு நெல் வேறு தானே?
யார் சொன்னது?
ஏ
அரிசியும் நெல்லும் ஒன்று தான்.
ஒன்று தான்.
ஆ, அதான் நானும் சொன்னேன்.
பிரிக்கணும் தான் தனியாக. பிரிச்சா தான் அது அரிசி.
ஆ, இது புரியல.
பிரிக்காட்டி நெல். பிரிச்சா தான்டா அது அரிசி.
என்ன அச்சாதான் எம்ஜிஆர் அடி வாங்கினா நம்பியார் என்ன கதையாக சொல்கிற? அப்படியா? அடி வாங்கினா நம்பியாரா?
என்ன
மக்களே இதை பாருங்க, இவங்க தாத்தா கட்டின பில்டிங்கா அவங்க முன்னாடி வச்சுருந்தாங்களாம், இப்போ விட்டு போயிட்டாங்களாம். சொல்லிட்டேன்பா.
அவ்வளோதான். வெள்ளிக்காரன் வந்து என்ன கேட்க போகிறான்? என்ன கேட்க போகிறான்?
என்ன பண்ணுறது போங்க. வா, சுருட்டப்பள்ளி வரைக்கும் போகிறோம். சுருட்டப்பள்ளி போயிட்டு அங்கே போய் கால் கையெல்லாம் கொஞ்சம் வலிக்குது.
தீனு போகிறோம்.
இந்த பையனுக்கு எல்லாமே வலிக்குதாங்க பாருங்க. எப்படி நடந்து வரான் பாருங்க. ஏ எப்படி கொஞ்சம் தள்ளி வரணுமோ? தள்ளி வா. ஆ அப்படி வா, இப்போ கரெக்டாக இருக்கு. ஆ மக்களே,
ஏய் பஸ் நில்லு,
பஸ்ஸு நிற்காதே, அது பாட்டு போயிடும்.
போறேன். பஸ் நிப்பாட்ட மாட்டான்டா.
அவன் நிப்பாட்டுவான்.
திருப்பதி இந்த இது போட்டு நிப்பாட்டிருக்கான்.
அப்படியா? இப்போ நிறைய பழக்கம் இருக்குது போலுதே. ஏன் நிப்பாட்ட மாட்டான்?
கொழுப்பு நந்து அவன் விட்டு போயிட்டு அவனுக்கு நந்து அவனை விட்டு போயிட்டே இருப்பான்.
யார், உனக்கா அவனுக்கா? ஆ மதிக்க மாட்டான். மக்களே, என்ன மக்களே, ஒரு லைவ் போடுங்க.
வாங்க,
சி லைவ்ன்ற மாதிரி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் எப்படி எப்படி
சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன்.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஏய் வரமாட்டேன்.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா மக்களே? எப்படியும் இப்போ நாங்கள் போகிறோம்.
எங்கே போகிறோம்?
எங்கே போகிறோம்? சுத்தப்பள்ளி போகிறோம். சுத்தப்பள்ளி எப்படியும் ஒரு 50 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன்.
ஏய்
என்ன
பெரிய பார்த்து ஒரு வடோட 50 கிலோமீட்டரா?
பெரிய பாளையத்துலேருந்து கணக்கு சொல்கிறியா? ஒரு 15 கிலோமீட்டரா மக்களே. அந்த 15 கிலோமீட்டருக்குள்ளே எங்கள் மைண்டு எத்தனை வாட்டி மயிர் மாறி மாறி பேசும்னு தெரில.
என்னடா பேசுற டேய்?
கோவிந்தா கோவிந்தா ஏழுமலை கோவிந்தா. என்னடா கோவிந்தா கோவிந்தா ஏழுமலை கோவிந்தா தானே?
ஆ மலையிலையும் கொஞ்சம் தான்
ஆமாம் ஆமாம் தானே மக்களே. கோவிந்தா கோவிந்தா ஏழுமலை கோவிந்தா. பேசினே போகிற மக்களே. நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு போடுறேன், டயர்ட் ஆயிடுச்சு.
கை வலி இது புடிச்சா முடியல ஸ்டாண்டை.
ஆமாம்.
ஹலோ.